தராவி தொழுகையுடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹஹு வசல்லம் அவர்கள் தொழுத இந்த பிரியாமலையினுடைய தொழுகை ரமதானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராவிக்கின்ற ஒரு தனி தொழுகைலாம் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுத அல்லாவுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் எல்லா தூதர் தொழுதத் தியாபுல்லுதா எட்டு தொழுதத் எட்ட தவிர மேலே தொழுதுங்க உங்களை விட வலிகட்ட கொள்கையுடையவர் உடையவர் யாருமே கிடையாது இல்லாஹ இல்ஹா ய ஹாபி பியா ஹாபி இது ஒரு மசாலா இது ஒரு மசாலா திக்கக்கூடிய சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நஃபிலான வணக்கம் இத்தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவம் இதை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம் வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாம ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய கல சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுகிறதா இருபது தொழுகிறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கை இல்லை இல்லை இல்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபீல் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதுகள் இரண்டு வருகிறது சகிகான அறிவிப்பின்படி எட்டு பதினொன்று பித்தரோடு சேர்த்து அதாவது பதிமூணு ரெண்டும் புகாரி முஸ்லீம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீத் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் அல்லாஹுடைய தூருடைய ஹதீதுகள் பல இருக்கிறது இளமாக்களில் பெரும்பாலான உளமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்களை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சில சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லி இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசேலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை ஒரு சித்னாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுவும் பொழுது அல்லாவுடைய தூதர் தொழுத மாதிரி தொழுவார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வரை தொழுவாங்க இவர் எட்டு தொழுறவனு யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம்னு சொல்லி ல இல இல்லலா எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும் முறையில் சுன்னால் கிடையாது இது சித்தனா இது செய்லா எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும் முறையில் சுண்ணம் கிடையாது அங்க பொய்யிறாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சுருவாரு அங்க பொய்ராதீங்கப்பா ஒன்றரை மணி நேரம் தாங்க முடியாதவங்களால சொல்லும் லைல்லா இல்ல யாசை உன்னால எவ்வளவு முடியுமோ சொல்லணும் நின்று தொலைமுள்ளையோ அப்படி முடியவில்லையா தான் உட்கார்ந்து உட்கார்ந்தோடு